இன்சைட் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். நம்முடன் இந்து மக்கள் கட்சி மாநில துணை பொதுச் செயலாளர் கோட்டை தர்மா வந்துள்ளார். அவரை வரவேற்போம். ஐயா வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த தமிழக அரசு பார்த்தீங்கன்னா இந்துக்களை ஒடுக்கிற நிகழ்ச்சி, இந்துக்களுடைய பண்டிகை வந்து அதுக்குண்டானதில் நிறைய இடைஞ்சல் பண்ணுற சூழ்நிலை பார்த்தீங்கன்னா வருட வருடம் இந்த கேரளாவில் சபரிமலைக்கு, ஐயப்பன் மலைக்கு பார்த்தீங்கன்னா கூட்டம் வந்து அதிகமாக தான் போயிட்டு இருக்குது. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய கூட்டம் அப்படிங்கிறாங்க. அதாவது இந்துக்கள் வந்து எப்படி மற்ற மதம் மாதிரி இது இல்லாமல் அவங்க ஒன்று சேராமல் தான் இருக்காங்க. ஒன்று சேர்ந்துட்டாங்க அப்படின்னாங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா கேரளாவில் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த வருடம் வந்து மிகப்பெரிய கூட்டங்கள். ஏன்னா வந்து இவங்க வந்து சபரிமலைக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து பெண்கள் வந்து போகணும் அப்படின்னு சொல்லி ஆர்ப்பாட்டம் நடத்தினாங்க. அப்போ வந்து கேரளா அரசு நிறையா அதுக்கு வந்து சப்போர்ட் போட்டு தடை பண்ணாங்க. இந்த சமயத்தில் வந்து இப்போ வந்து இந்த பிரச்சனை போயிட்டுருக்கையில் சபரிமலையில் இந்த பாப்பர் மசூதிக்கு வந்து போக வேண்டாம் அப்படின்னு கேரளா அரசு வந்து இதுக்கு வந்து அவங்க வந்து போக வேண்டாம்னு சொல்லிட்டு தேவஸ்தானம் போட்டு போக வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி தமிழகத்தில் உள்ள இந்து அமைப்புகள், இந்தியாவில் உள்ள இந்து அமைப்புகளை வந்து போக வேணான்ட்டாங்க. இப்போ வந்து அது வந்து இது நாள் வரைக்கும் போயிட்டு இருந்தது வந்து இதுக்காக வந்து இப்போ வந்து நீங்கள் வந்து இதை போக வேணாம்னு சொன்னது வந்து ஒரு தப்பான காரியம் இல்லையா?
முழுக்க முழுக்க வந்து நாங்களும் இப்போ இதுல வந்து அப்படிதான் நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா வந்து அது வந்து பாத்தீங்கன்னா இதுல வந்து முழுக்க முழுக்க திராவிட சித்தாந்தம், கம்யூனிஸ்ட் சித்தாந்தம் தான் அந்த இடத்துல நம்ம இருக்கு.
ஏன்னா மக்கள்கிட்ட இருந்து பிளவுபடுத்தணும்.
அந்த இடத்துல நிறைய வந்து திராவிடத்துல இருக்கும் கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்துக்கு நிறைய ஒற்றுமை இருக்கு. இந்தியாவின் முதல் எதிரியே கம்யூனிஸ்ட் சித்தாந்தம் தான், மற்ற யாரும் கிடையாது. இந்த வாபருக்கும் ஐயப்பனுக்கும் அந்த ஐயப்பன் பிறந்த காலம் எப்ப, இந்த வாபர் வாழ்ந்த காலம் எப்ப? பைபிள் தோன்றி சுமார் 2000 சில்லற வருடங்கள் தான் ஆகுது. குர்ஆன் தோன்றி 1500 சில்லற வருடங்களே ஆகுது. பகவத்கீதை எழுத்து மூலியமாக, ஓலைச்சுவடி மூலியமாக 5000 சில்லற வருடங்கள் ஆகுது. அப்ப இதனுடைய வரலாறுகளை பாருங்க. எதுக்காண்டி நம்ம சபரிமலைக்கு போற? நிறைய பேர் ஊர்ல கேட்பாங்க. நாங்களும் சின்ன வயசுல மாலை போடும்போது கேட்பாங்க, எதுக்குடா ஐயப்பன் உங்களுக்கு போற, கேரளால இருக்கிற சாமிக்கு எதுக்குடா நீங்க போய் கொண்டு போய் காசு கொடுக்குறீங்க, உங்களுக்கு இதுக்கு என்னடா சம்பந்தம் இருக்குது? அப்பெல்லாம் எங்களுக்கு தெரியாது. ஆனா அதனுடைய வரலாறுகளை படித்த பிறகுதான் தெரியுது, ஐயப்பனுக்கு நாங்க எதுக்கு போறோம். ஒருத்தர் மாலை போடுறது ஐயப்பன் போறதுக்கு, கொலை செய்யறதுக்கு தான். போர்க்களத்துக்கு போறது ஐயப்பனுக்கு. எப்படி ஒரு போலீஸ் ட்ரைனிங் நடக்குதோ, ராணுவத்துக்கு எப்படி ட்ரைனிங் நடக்குதோ, அதே போலதான் ஒரு சபரிமலைக்கு ஐயப்பனுக்கு மாலை போட்டானா அவன் 48 நாள் பத்னியாக விரதம் இருக்கணும். வீட்டுக்கு சொந்த பந்தம் எல்லாத்தையும் தூரத்துல இருந்து முன்னாடி எல்லாம் மாலை போட்டா கோயில படுத்துக்குவாங்க. கோயில படுத்து அங்கிருந்து நேரா வந்து நேரா எங்க போவாங்கன்னா பாண்டிய ராஜா, அந்த காலத்துல வந்து பாண்டிய மன்னர்கள் வந்து மதுரையில ஆண்டுட்டு இருக்காங்க. அப்படி அவங்க கூட ஒவ்வொரு ஊருக்கு ஒரு 10 பேர் 20 பேர் போவாங்க இளைஞர்கள். அங்க போய் பாண்டியராஜாத்து மேல போய் எதுக்காண்டி போறான்னா, கேரளாவுல வந்து நம்ம தமிழக மக்கள் தொப்புள் கொடி உறவுகள் மலையாளிகள் அவங்க எல்லாம் வந்து கொள்ளைக்காரர்களால பாதிக்கப்படுறாங்க. திடீர்னு அட்டாக் பண்ணுவாங்க, திடீர்னு இருக்கிற பணம் எல்லாம் கூட பொம்பளை பிள்ளை தூக்கிட்டு போயிடுவாங்க. அப்ப இதுக்கெல்லாம் மன்னர்கள் திட்டம் போட்டு ஊருக்கு ஒருத்தவங்க இப்ப ஊருக்கு வரணும்ப்பா ட்ரைனிங் சொல்லிட்டு ஊருக்கு ட்ரைனிங் வந்துட்டு ஐயப்பனுக்கு மாலை போட்டு சபரிமலைக்கு செல்றாங்க. அப்ப பாண்டிய மன்னர் காலத்துல வந்து இப்ப நேரா போய் கேரளால போய் பந்தல ராஜாவை சந்திக்கிறாங்க. பந்தல ராஜாவை சந்திச்சதுக்கு அப்புறம் அங்க இருந்து எருமேலிக்கு போறாங்க. எருமேலி வழிகாட்டுறாங்க. வழிகாட்டி எருமேல தான் கத்தி, அருவா, வேல்கம்பு, ஈட்டி அங்க எல்லாம் கொடுப்பாங்க. கொடுத்துட்டு அதுதான் பேட்டை துள்ளுதல். இன்னைக்கு பாருங்க 23ஆம் புலிகேசி மாதிரி ஆக்கிட்டான். இந்த சின்ன பிள்ளைக்கு கத்தி விளையாடும் போகும்போது இந்த கிளுகிழுப்ப கொடுப்பாங்கல்ல, அது போல இன்னைக்கு கத்தி ஒரு சின்ன குச்சியும் ஈட்டியும் குச்சியும் கொடுக்குறான். ஆனா அந்த காலத்துல கத்தி அருவா கொடுக்கப்பட்டு நேரா அங்கிருந்து காடு, எந்த காடு, கொள்ளக்காரன் உள்ள பங்கி இருப்பான், கொள்ளக்காரன் உள்ள பங்கி இருப்பான். அந்த கொள்ளக்காரன் போய் தேடி புடிச்சு அவனை வெட்டி கொன்னு ஊர்ல அவனை சின்ன பிள்ளை இருக்கு யாராவது இருக்கின்ற எல்லாத்தையும் கொன்னு வெட்டி கொன்னு ஓட விட்டுருவான். ஓட விட்ட பிறகு நம்மளோட கேரளாவோட எல்லையும் கேரளா தமிழக எல்லையுமான அந்த இடத்துல ஐயப்பன் கூடிய சிலை இருக்கு, அந்த கோயில் இருக்கு. அந்த இடத்துல சரங்கொத்தி இடத்துல அந்த வேலு கத்தி எல்லாத்தையும் வச்சு ஆயுதம் இல்லாம போய் குளிச்சு நீராடி அப்பதான் அந்த ஐயப்பன்ட்ட போய் ஓம் அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த சகல குற்றங்களை பொறுத்து காத்து ரட்சிக்க வேண்டும் சொல்லி மன்னிப்பு கேட்கிறோம். ஆனா கொன்னது யார தெரியுமா? அதுல இந்த கப்பலொட்டும் கொள்ளைக்காரனே என் ஐயன் பெற்ற அருள் பெற்ற வாபர் சாமியா. அந்த வாபர் இருக்கான் பாத்தீங்களா, அவனை வெட்டி கொன்னுப்பட்ட இடம் தான் அந்த எருமேலி. அதுக்கப்புறம் நம்ம மக்கள் வந்து எப்படி போவாங்க, எப்போ அடிக்கடி போகும்போது அப்ப வந்து அங்க உள்ள இஸ்லாமியர்கள் அந்த மன்னர்ட்ட சொல்றாங்க, இப்படிதான் கொள்ளக்காரனை கொன்னுட்டீங்களாங்க, எங்கால வந்து இப்ப நீங்க இருக்க மக்கள்லாம் வராங்க, இப்படி எங்க சரி எதுங்கிறப்ப அந்த இடத்துல இருந்து விபூதி கொடுத்த இடம், அந்த இடத்துல விபூதியை கொடு, அப்ப எங்க ஆளுங்க வந்து வரமாட்டாங்கிறக்காண்டி அந்த அந்த ஒரு மக்களை காப்பாத்துறதுக்கு தான் தமிழனுடைய வீரங்கள் அங்க கேரளாவில உறுதி நாளப்பட்டது. அதே போலதான் அந்த கேரளா மக்கள் அங்க இருந்து பழனிக்கு வருவாங்க நம்மளை பாதுகாக்கிறதுக்கு. இது தொப்புள் கொடி உறவு. முழுக்க முழுக்க ஒரு ஐயப்பனுக்கு மாலைக்கு போறது போர்க்களத்துக்கு தான் போறோமே தவிர மற்ற எதுக்குமே தெரியல. அதனாலதான் அந்த இடத்துல வந்து பெண்களை நாங்க அனுமதிக்க மாட்டோம்னு சொல்லி இதுவரைக்கும் போராடிட்டு இருக்கோம். இன்னைக்கு பாருங்க, அதோட எழுச்சி பாருங்க. சபரிமலையில தங்கத்தை திருடிட்டாங்க. அதுக்கு அந்த தங்கத்தை திருடிட்டாங்க கம்யூனிஸ்ட் சித்தாந்தவாதிகள். அங்க எங்க பிஜேபி RSS தொண்டர்கள் எத்தனையோ பேரு 200 பேத்துக்கு மட்டும் படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. இன்னைக்கு அந்த படுகொலை ரத்தத்தின் சிந்திய ரத்தத்துக்கும் சிதறிய உடலுக்கும் சீக்கிரமாக அந்த ஓட்டு வடிவமாக பதிலடி கொடுத்தாங்க பாருங்க. திருவனந்தபுரத்தை, கேரளாவோட தலைநகரம் திருவனந்தபுரத்தை இன்னைக்கு பிஜேபி கைப்பற்றி உள்ளது. அந்த இடத்தில் ஒரு எம்பி தான், ஒரு எம்பி தான். ஆனா இன்னைக்கு திருவனந்தபுரத்திலையும் பாலக்காடுலையும் வந்து கைப்பற்றி உள்ளது. மீண்டும் அந்த இடத்தில் கேரளாவிலையும் தமிழகத்திலும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில வந்து மிகப்பெரிய ஆட்சி மாற்றம் உண்டு என்று தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த அறநிலைத்துறைங்கிறது பார்த்தீங்கன்னா இந்துக்கள் இவ்வளோ பெரும்பான்மையாக இருக்கிறோம். இவங்க நீங்கள் இந்துக்கள் இருக்கிற அமைப்பு பார்த்தீங்கன்னா அந்த வந்து அறநிலைத்துறைக்கு எடுக்கிறதுக்கு விட்டுட்டீங்க. இதே சொல்கிறாங்க முஸ்லீமு கிறிஸ்லீம் வந்து அந்த காலத்தில் வந்து இறங்கி போராடி அதை அதாவது கவர்மெண்ட் எடுக்கிறதுக்கெல்லாம் போராடி அதை தடுத்துட்டா அப்படிங்கிறாங்க. இப்போ நான் பேச ஏன் புட்டைங்க?
அப்ப வந்து பாத்தீங்கன்னா முகலாயர் ஆட்சி காலத்துல இவங்க வெள்ளைக்காரன் யார்கிட்ட வந்து யாரு சுதந்திரம் வாங்கினான்னு சொல்ற, யார் சுதந்திரம் வாங்குறா?
இல்லை, இது வந்து 10 வருஷம் இல்லை, இது வந்து இல்லை
இப்ப ஒரு ஒண்ணுமே இல்ல, ஒரு கோயிலை ஒண்ணு கட்டுங்க, அந்த கோயிலை மட்டும் கட்டிட்டீங்கன்னா, ஒரு கோயிலை கட்டினா பிரச்சனை இல்லை. எங்க வேணா கோயிலை கட்டலாம், எப்படி வேணா கோயிலை கட்டலாம். கட்டின உண்டியலை மட்டும் நீங்க போடுங்க, வருமானத்துக்கு தான் இவங்க வருவாங்க.
இல்லை இல்லை அதை
இது ஆங்கிலேயர்கள் சட்டங்க, ஆங்கிலேயர்கள் சட்டங்க. இன்னைக்கு இந்துத்துவம் மட்டும், ஏன்னா இவங்களுக்குள்ள ஒற்றுமை ஆயிடக்கூடாது. அந்த காலத்துல சொல்லுவாங்க, ஊருக்கு ஒன்னா போ, நாட்டுக்கு ஒன்னா போ, நாங்க ஊரே சேர்ந்து உனக்கு இது பண்ணுவோம். மக்கள் வந்து காணிக்கப்பட்டது வீரர்களுக்கு, தமிழனுடைய வீரர்களுக்கும் அந்த படையில போய் சாவுறாங்க இல்லைங்க. போருக்கு அந்த காலத்துல பாண்டிய மன்னர்கள் காலத்துல போர்ல போய் சாவாங்க, நாட்டுக்காண்டி தேசத்துக்காண்டி போய் சாவுறாங்க. அந்த குடும்பத்துக்கு நிதியுதவி செய்யறது அந்த உண்டியல வச்சது. ஆனா வெள்ளைக்காரன் ரூல்ஸ் அந்த வருமானத்துக்குள்ள மட்டும் நுழைஞ்சான், மத்த எதுலயும் நுழைய மாட்டான். அதுக்கு நம்மளுக அவனுக்கு ஜால்ரா போடுறவங்க ஜஸ்டிஸ் கட்சி பிரிட்டிஷ் கட்சி மாதிரி இவங்க வந்து இவங்களே சாமியே இல்லைன்றவங்க, இவங்க எதுக்கு அதுல அமைச்சர் அறநிலையத்துறை அமைச்சர் பொறுப்பா வராங்க? இதுல பாத்தீங்கன்னா கிறிஸ்தவர்கள் தான் அதிகமா இருக்காங்க. எது இந்துத்துவ கோயில கிறிஸ்தவர்கள் அதிகம், நீங்க எத்தனையோ பார்த்திருப்பீங்க, கிறிஸ்தவர்கள் அதிகமா இருக்காங்க. இது முழுக்க முழுக்க இப்ப முந்தி மாதிரி கிடையாது, மக்கள் விழித்து கொண்டார்கள். இதுல இந்து தமிழன் ஆட்சி பயங்கரமா, இந்து தமிழன் ஆட்சி மீண்டும் தமிழகத்துல வரும். அப்ப பிஜேபி வந்து என்னைக்கு தமிழகத்தில் முதலமைச்சர் ஆகின்றாங்களோ அன்னைக்கு இந்து நலத்துறையை முதல் எடுத்துருவோம்.
ஒன்றும் இல்லை. நீங்கள் சொல்கிறது பார்த்தீங்கன்னா வந்து இந்து கோயில்கள் இந்து சம்மந்தப்பட்டதில் தான் வந்து அரசியல் பூந்துருச்சு. பார்த்தீங்கன்னா இந்து கோயில் வந்து வந்து வேற்று மதத்தில் வந்து அர்ஜுன மண்டம் வர்றாங்கிறாப்புல, அதுக்கு வந்து இதாக வர்றங்கிறாங்க. அதாவது அர்ஜுன மன்றத்துக்கு வேறு மதத்தினுடைய இதை வந்து வர்றாங்க, வர்றதுக்கு உண்டான இவங்க சட்டத்தெல்லாம் கொண்டு வராங்க. இதே இந்துக்கள் யாரும் வந்து கிறிஸ்டின் கோயிலுக்கு வந்து நான் வந்து நடத்த போகிறேன், முஸ்லீம் கோயில் போகிறேன் நடத்த போகிறேன் யாரும் நம்ம சொல்கிறது இல்லை. ஆனால் இவங்க வந்து
ஏத்துக்க மாட்டாங்க. அப்ப ஒரு ஒரு ஃபாதர்ல போய் ஒரு இந்துத்துவங்கிற போய் நாக்க நீட்டு போகும்போது ஃபாதர்ட்ட செய்ய மாட்டாங்க, இஸ்லாத்துல செய்ய மாட்டாங்க.
இல்லை, ஏதோ நம்ம வந்து யாரும் இந்துக்கள் சொல்றது இல்லை.
சட்டம் அப்படிப்பட்ட சட்டம் இருக்கு, அந்த சட்டத்தை மாத்தணுமே. மாநில சட்டம் வேற, மத்திய அரசு சட்டம் வேற, கேரளாவுக்கு ஒரு சட்டம், தமிழ்நாட்டுக்கு ஒரு சட்டம், மும்பைக்கு ஒரு சட்டம், டெல்லிக்கு ஒரு சட்டங்க. இந்த சட்டத்தை மட்டும் இன்னமும் இங்கிலாந்து அரசியலமைப்பு சட்டத்துப்படிதான் இந்த விநாயகர் நடைமுறை போயிட்டு இருக்கு.
ஏன்னா கோயில் அர்ஜுன் ஒன்றுக்கு எல்லாத்துக்கும் சமம் அப்படிங்க. அதே மாதிரி இப்போ கிறிஸ்டின் கோயிலுக்கு எல்லாத்துக்கும் அதே நீங்க பண்ண மாட்டேறீங்க.
ஆமா, அதே போல எல்லாமே சம்பந்தம் சொல்ல வேண்டியதானே. ஆனா அதனாலதான் பழனியில போட்டு இந்துக்கள் தவிர மாதிரி யாரும் உள்ள வரக்கூடாது, கொடிக்கம்பத்துக்கு மேல இருக்குன்னு சொல்லியிருக்கோம். இது வந்து முழுக்க முழுக்க கிறிஸ்தவ பின்னணியில் கொண்டவங்க, இந்த திராவிட சித்தந்தை உள்ளாதவங்க உள்ள இருக்காங்க. இது முழுக்க முழுக்க பிஜேபி ஆட்சி, ஹிந்துத்துவ ஆட்சி வந்தாதான் இந்த அறநிலைத்துறை வந்து பொதுமக்களிடம் கொடுப்போம். எல்லா இலவச தரிசனம்
ஏன்னா அதாவது இது சொட்ட மண்டையில் முடி முளைச்சாலும் சரி என்ன பண்ணாலும் சரி பிஜேபி தமிழகத்தில் வர முடியாது அப்படின்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி கேரளாவில் சொன்னாங்க, கேரளாவில் வந்துருச்சு.
ஏற்கனவே வந்துருச்சு.
இப்போ தமிழ்நாட்டில் என்ன நிலைமை இருக்கிறீங்க?
ஏற்கனவே நம்ம ஏற்கனவே தமிழ்நாட்டுல 4 எம்பி வந்துருச்சுங்க. 4 எம்எல்ஏ வந்துட்டாங்க. இப்ப பாருங்க 40 எம்எல்ஏ வர போறாங்க தமிழ்நாட்டுல. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் 40 எம்எல்ஏ வர போறாங்க. அப்ப பாத்துக்கோ, மக்கள் தீர்மானிப்பாங்களே. இதுல ஜோசப் விஜய் என்ன செய்யறாரு? இவர் 41 பேரு. நாங்க அப்பயே சொல்லியிருக்கோம், ஜோசப் வந்து ஒரு கிறிஸ்தவேரி, அவருடைய கிறிஸ்தவ டீம் தான் இருக்கு.
புருஸ்லி ஆனந்த் மற்றும் மற்ற எல்லா பேருமே அந்த கிறிஸ்தவம் சொல்லி நம்ம எத்தனையோ பேட்டி கொடுத்துருக்கோம், வச்சிருக்கோம். இது வரைக்கும் இந்த கிறிஸ்தவ முறைப்படி உள்ள அவருடைய கொடிக்கு கொள்கை சொல்லல, மஞ்சளுக்கும் சிவப்புக்கும் நட்சத்திரத்துக்கும் அது அந்த யானைக்கு சொல்லவில்லை. முழு முழுக்க அது புனித போர்ல கிறிஸ்தவ மதத்துல பயன்படுத்தின. இன்னைக்கு அதுல பாத்தீங்கன்னா கரூர்ல 41 பேர் செத்து போயிட்டாங்க. இந்த 41 பேர் செத்துப்பட்டதுக்கு உடனே மத்திய அரசாங்கத்துல இருந்து மத்திய அரசுல அதே போல திருப்பரங்குன்றத்துல அவங்க வந்து அவங்களும் வரணும், இந்த ஒரு விஷயத்தை அதை பார்க்கணும். ஆனா இந்த ஜோசப் விஜய் வந்து உடல டிவிக்கு திமுக டிஎம்கே இரண்டுக்கு தான் போட்டின்றான். ஆனா இவங்க ரெண்டு பேருமே கள்ள கூட்டணி. இதுக்கு நடுவுல யாரா பஞ்சாயத்து பண்ண? ராகுல் காந்தி. ராகுல் காந்தி, சோனியா, இவங்க எல்லாம் கிறிஸ்தவ சம்பந்தப்பட்ட ஏகப்பட்ட பண்டுல இருக்காங்க. அவரே கிறிஸ்டின் சொல்லி இருக்கிறாரு. அந்த கிறிஸ்தவத்துல வந்து 41 பேர் உயிரிழந்தப்ப முத முத ராகுல் காந்தி இவருக்கு ஆதரவு நின்னவர்.
ஏன்னா எல்லாம்.
இதே தமிழக முதல்வர், முன்னாள் முதல்வர் அம்மை ஜெயலலிதா அவங்க இருந்தாங்கன்னா இந்நேரம் ஜோசப் விஜய் எங்க தூக்கி வச்சிருப்பாங்க? இந்நேரம் அரெஸ்ட் பண்ணிருக்க மாட்டாங்க. இது மிக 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 பெரிய ஒரு சதி திட்டம் வந்து இருக்குங்க. திராவிட இரண்டு பேருமே கூட்டணி தான், கள்ள கூட்டணி. வருங்காலத்துல தெரியும் பாருங்க. இப்ப திமுக வந்து காங்கிரஸுக்கு 25 சீட்டு 30 சீட்டு தான் கொடுப்பான். ஆனா அவன் 50 சீட்டு தரேன் இருக்கான். 50 சீட்டுக்கு 60 சீட்டுக்கு பேசிட்டு இருக்காங்க. வருங்காலத்துல டிவிக்கு திமுக காங்கிரஸ் கூட்டணி தான்.